முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக B K R என்ற எழுத்துக்கள் அமையப்பெற்றவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, B K R என்ற எழுத்துக்கள் பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக அமையப்பெற்றவர்கள் சந்திர பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் ஒருபொழுதும் உணவுகளை வீண் செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் பிறருக்கு மனவேதனையை தரக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் ஒருபொழுதும் சொல்லாலோ எண்ணத்தாலோ சிந்தனையாலோ செயலாலோ அடுத்தவரின் மனநிலையை சிதைக்க கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தாய்மார்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை ஒருபொழுதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நீர்நிலைகளை அசுத்தம் செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பௌர்ணமி சந்திர பகவான் வழிபாடு நன்மை தரும் என்றும் அம்பிகை வழிபாடு நன்மை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு ஆடி மாதம் நன்மை தரும் என்பதால் ஆடி மாதத்தில் அம்பிகை ஆலயத்தில் இவர்களால் முடிந்த உணவுகளை எளியோர்களுக்கு தானம் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களால் முடிந்த உதவிகளை மனநல காப்பகத்திற்கு செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அடுத்தடுத்த எழுத்துக்களினுடைய காணொளி பதிவு தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருப்போம். ஆக தொடர்ந்து நமது Tamil vedham ninety two சேனலோடு இணைந்திருங்கள். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.